Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்னைக்கு சூப்பரான காய்கறி சாதம் தான் பார்க்க போகிறோம். நல்ல சிம்பிளாக 3 காய்கறி இருந்தாலே போதும். கேரட்டு, நல்ல பச்சை பட்டாணி ஒரு கப் அளவு எடுத்துட்டு, உருளைக்கிழங்கு அது மூணுமே சேர்த்துட்டு நல்ல சூப்பரான குக்கரில் ஈஸியான மெத்தடில் சூப்பரான ஒரு காய்கறி சாதம் தான் செய்ய போகிறோம். இந்த காய்கறி சாதம் வந்து ஒரு ஆனியன் ரைத்தா இருந்தாலே போதும், சூப்பராகவே நம்ம சாப்பிட்றலாம். அதுக்கப்புறம் என்னோடய வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்னோடய வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இதோட 2 ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிறேன். இதில் ஹோல் கரம் மசாலாவை சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய், ஸ்டார் பூ, பட்டை, பிரிஞ்சி இலை அதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து இந்த காய்கறி சாதம் வந்து பொன்னி அரிசியில் தான் செய்ய போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இதோட பச்சை மிளகாவும் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். வெங்காயம் ஓரளவு வதக்குனதுக்கப்புறமா நம்ம காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை ஓரளவு நல்லா வதக்குனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வர வதக்கி விட்டுறலாம். இதோட கட் பண்ணி வச்ச தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு புதினா இலை, மல்லித்தழை, பிரியாணி இலை இதெல்லாம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த புதினா இலை, இந்த பிரியாணி இலைலாம் போடும்போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இந்த காய்கறி சாதம் சிம்பிளாக நம்ம சூப்பராகவே செஞ்சிடலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கு வச்சு கொடுக்குறதுக்கு சூப்பராகவே இருக்கும். இதுக்கு ஒரு ஆனியன் ரைத்தா இருந்தாலே போதும், சூப்பராகவே சாப்பிட்ருவாங்க. பொடியாக கட் பண்ணி வச்ச கேரட்டு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி இந்த 3 காய்கறிகள் தான் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு இதோட கறி மசால் பொடி காரத்துக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மசாலா பச்சை வாசனைலாம் போகணும். காய்கறியிலேருந்து கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வரும். ஒரு 5 நிமிஷம் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம்.
காய்கறிகள்லாம் ஓரளவு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம அரிசி இதில் சேர்த்துக்கலாம். இதில் நான் 1 கப் அரிசிக்கு ஒரு 2 கப் அளவு தண்ணி சேர்க்குறேன். இது வந்து பொன்னி அரிசிங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்படும். நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். இந்த பொன்னி அரிசிக்கே இந்த சாப்பாடு ரொம்பவே சூப்பராகவே வரும். நல்ல ஒரு 3 விசில் வச்சு எடுத்தோன்னா நல்லா உதிரி உதிரியாக நம்மளுக்கு சூப்பராகவே இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு 3 விசில் வைக்க போகிறோம். 3 விசில் வச்சு இறக்கணும்னா நம்மளுக்கு காய்கறி சாதம் சூப்பராகவே ரெடி ஆயிரும். 3 விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். 3 விசில் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு வாசனையோடு சூப்பராக உதிரி உதிரியாகவே வந்திருக்கு. இதில் வாசனைக்காக 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு வாசனையோட அருமையான காய்கறி சாதம். 3 காய்கறி இருந்தாலே போதும், நம்ம சூப்பராக சிம்பிளாகவே செஞ்சிடலாம். நல்ல உதிரி உதிரியாக பொன்னி அரிசிக்கே நல்ல பிரியாணி டைப்பில் நல்ல ஒரு வாசனையோட சூப்பராகவே இருக்குது. இதுக்கு நல்ல ஒரு ஆனியன் ரைத்தா வச்சே நம்ம சூப்பராகவே சாப்பிட்றலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, thank you.